நம்ம கார்ட்டூன் சேனல் வழங்கும்
நான் காணும் கனா நீயா.
நம்ம கார்ட்டூன் சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஏடி தேவி, ஆனா இன்னைக்கு நான் ரோசி பண்ண விஷயத்தை மறக்கவே மாட்டேனே. ஐயோ, ஏடி நீ வேற அதையே சொல்லிக்கிட்டு இருக்காத. கேட்டு திட்டு வாங்கிட போற நீ. சரி வா, கிளாஸ்க்கு போலாம். ஏய் ஏய், நகரு. ஐயோ தேவி, நகரு. ஏய் தேவி, என்னடி ஆச்சு? என்னது? யாரா அது?
Sorry sorry Meena, sorry Meena, sorry Devi.
ஐயோ, நம்ம ஆளு ஜீவா. உன்னட ஜீவா, பார்த்து போக வேண்டியதானே? தேவி, ஒண்ணும் இல்லடி, எந்திரி. ஆஹா, கண்கள் இரண்டா, என் கண்கள் இரண்டா, நா, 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 என் ஜீவாவே.
ஓ, நீதானா? சாரி சாரி. சாரி, அதான் தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு. ஏய் டாடி, என்ன ஓரா பேசிக்கிட்டு இருக்க? அதான் நான் சாரி கேட்டேன், தப்பு செஞ்சுட்டேன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன வளவளன்னு ஓரா பேசிக்கிட்டு இருக்க? எனக்கு கிளாஸுக்கு டைம் ஆகுது, நான் கிளம்பணும், கிளம்பு.
ஐயோ, இவ என்ன ஜீவாவை திட்டிக்கிட்டு இருக்கா? ஜீவா, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத. அவ விழுந்துட்டு அந்த கோவத்துல இப்ப பேசுறா.
சரி சரி மீனா, ரொம்ப ஓரா தான் பேசுறேன், உனக்காக விட்டு போறேன்.
என்னது, எனக்காகவா? வாடி போலாம் தேவி. உன் சாரி கொஞ்சம் அழுக்கா இருக்கு பாரு, போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறியா? ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கியா? சரி சரி விடு, நம்ம ஜீவா தானே. ஏய், பெல் அடிச்சிட்டாங்கடி, வா. கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட போறாங்க. 5 மினிட்ஸ் இருக்கும். 5 மினிட்ஸ் முன்னாடி அடிச்ச பெல் தான் இது. வா, சீக்கிரம் கிளம்பிட்டு போலாம்.
ஐயோ, மீனா வந்துட்டா. எப்படியா இந்த கிஃப்ட்டை கொடுத்துடணும். ஆமாம் தேவி, உனக்கு தான். இந்தா வாங்கிக்கோ.
என்ன அவனும் அவளும் ஏதோ பேசிக்கிறாங்க. யார் அவன்? அந்த சந்தோஷ் பையன் மாதிரி இருக்கு. ஆ, அவனே தான். ஓ, அப்படியா கதை? ராட்சசி கிட்ட மாட்டிக்கிட்டான். என்னப்பா சந்தோஷ, என்ன வேலை நடக்குது?
ஐயோ, இவனா? ஆ ஜீவா, இன்னைக்கு தேவிக்கு பர்த்டேடா, அதனால கிஃப்ட் கொடுக்க வந்தேன்.
ஓ அப்படியா, நடத்த நடத்த. Happy birthday madam. நான் என்ன பண்ணேன்? தெரியாம அடிச்சிருச்சு.
ஏய் ஸ்டாப் ஸ்டாப், என்ன உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை போட்டுக்கிறீங்க? நிறுத்துங்கப்பா, கிளாஸ்க்கு டைம் ஆச்சு, போகலாம்.
ஆ சரி சரி சந்தோஷ், பழங்கணத்துல விழுந்துடாத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஆ இதில் என்ன இருக்கு? அப்புறம்
என்ன ரொம்ப ஓவரா புகழ்றான்? என்ன எதனா சொல்லணுமா? என்ன நடக்குதுங்க? நம்ம முதல்ல இடத்த காலி பண்ணுவோம். நம்ம எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? நான் வரேன்டா சந்தோஷ்.
ஓகேடா. அது வந்து ஆ ஓகே தேவி. ஆ இன்னைக்கும் மிஸ் பண்ணிட்டேனே. எதை சொல்லான்னு வரமோ பயத்திலேயே மறந்துடுறோம். சரி விடு, பார்த்துக்கலாம்.
ஓஹோ, இப்படி நடக்குதோ? இந்த மேட்டர் நம்மளுக்கு தெரியாம போச்சே. சரி சரி, பார்த்துக்கலாம். எப்ப பாப்பா தெரியாம அதிகமா சாப்பிட்டுட்டேன். அதோட பக்க விளைவை அனுபவிக்க முடியலையே சாமி. ஒரு மனுஷன் ஒரு தடவை ரெண்டு தடவை போகலாம், சும்மா சும்மா போய்கிட்டே இருந்தா என்ன நான் பண்ணுவேன்? இந்த வயிறும் சரியாக மாட்டேங்குது. சரி சரி, ஈவினிங் டாக்டர் போய் பார்த்துற வேண்டியதான். அளவா சாப்பிடுங்க அளவா சாப்பிடுங்கன்னு மாமியா அத்தை கிழவி அடிக்கடி சொல்லுவா. இனிமே நான் அது கேட்டுப்பா. சரி சரி, அழுவ கூடாதுடி சின்ன பொண்ணு. நம்ம கேரக்டர் தான் இதுல ஸ்ட்ராங்கான கேரக்டர். நம்மளே அழுத எப்படி எப்படி? சரி சரி, கண்ணை தொடச்சுப்போம். யாருன்னா பாத்திர போறாங்க. அப்புறம் எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். NammaCartoonchannel எப்படி இருக்கு? நாங்க எங்களால முடிஞ்ச ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோ போடுறோமா. கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வியூவர்ஸ் வருது, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாமயே நிறைய பேர் பாக்குறீங்க. ரொம்ப thanks. முதல்ல நீங்க அப்படி சப்போர்ட் பண்றதுக்கு. மறக்காம அடுத்த டைம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. Thank you so much. இனி சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள் வருது. கண்டிப்பா நாங்க பெட்டரான கதைகளோட கொடுப்போம்.
அட, நம்ம வீவர்ஸ் இருக்கும்போது நமக்கு என்னக்கா பயம்? அதெல்லாம் நம்ம வீவர்ஸ் பார்த்துப்பாங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு. அப்புறம் மறக்காமல் உங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள், கல்யாண நாள் வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த நாள் வீடியோ முன்னாடி நாங்கள் தெரிவிப்போம். எல்லாருக்கும் நன்றிம்மா. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம கார்ட்டூன் சேனலுக்கு. நான் காணும் கனா இந்த எபிசோட்ஸ்க்கு உங்கள் ஆதரவு அளிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு உங்கள் சின்ன பொண்ணு அண்ட் அலமேலு அக்கா.